குபேர வணக்கத்தை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மிகச்சிறந்த அளவில் நீங்கள் செல்வ பலம் பெற்று வாழ்க வாழ்கவென மிக சிறந்த நல் வாழ்க்கை பெறுவதற்கு நான் உங்களை வாழ்த்துகிறேன். நிறைய அற்புதங்கள் உங்கள் வாழ்க்கையிலே நடக்கட்டும். ஆக சிறப்பான அதிசயங்கள் உங்கள் வாழ்க்கையிலே நடக்கட்டும். மிகச்சிறந்த செல்வ வள பண ஈர்ப்பு விசையை நீங்கள் கல்வியாக பெற்று முழுமையாக பயிற்சி செய்து மிகச்சிறந்த குபேர யோக செல்வ வள ஈர்ப்பு நிலையிலே ஆக சிறந்த வெற்றியாளராக நீங்கள் என்றென்றைக்கும் இருந்து உங்களுடைய வாழ்க்கையில் மிகச்சிறந்த செல்வ செழிப்பை பெற்று எல்லா செல்வ வளங்களும் பெற்று நீங்கள் நன்றாக வாழ வேண்டும். குபேர யோகம் வேணும், காசு பணம் வேணும்னா உழைக்கணும், உழைப்பு வேணும், பிரார்த்தனைகள் வேணும், ஹைலி பாசிட்டிவ் எனர்ஜி வேணும். ஜனவசியம், முகவசியம் இதெல்லாம் ஒன்று ஒன்றா வரும். உழைக்காமல் கோடீஸ்வரர் ஆகிவிடலாமா? உழைச்சவங்க கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டா காசு வரும். உழைச்சவங்க பரிகாரம் பண்ணால் காசு வரும். உழைச்சவங்க ஈர்ப்பு விசை பயிற்சிகள் பண்ணால் காசு வரும். எல்லாருக்கும் இங்கே உழைக்க தெரியுது. உழைச்ச நபர்களுக்கு உழைப்புக்கான ஊதியம் கிடைக்கல, தொழில் செய்கிறாங்க, தொழிலில் லாபம் கிடைக்கல, நஷ்டம் உண்டாகுது. தொழில் செய்கிற ஒரு நபர் காசு பணம் வேணும்னு பிரார்த்தனைகள் பண்ணலாம். என்கிட்ட ஜாதகம் பார்த்து பரிகாரங்களை கேட்டு செயல்படலாம். அன்னை எப்போ சாவான், தின்ன எப்போ காலி ஆகும்னு சோத்தை தின்னுட்டு விதி வந்து சாவதே மேல், வெந்ததை தின்று விட்டு விதி வந்து சாவதே மேல்னு ஒரே இடத்துல உட்கார்ந்துருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் காசு பணம் வராது. கூலின்னு ஒரு திரைப்படம் 2 ஆண்டுகள், 2 ஆண்டுகள் திரைப்படத்துக்காக மட்டுமே super star Rajinikanth Sun TV தயாரிப்பாளராக இருந்து எடுக்கப்பட்ட ஒரு படம் கூலி. சூப்பர் ஸ்டாரோட 171வது படம். 2 ஆண்டுகள் அதில் இயக்குனராக இருந்து லோகேஷ் கனகராஜ் முழுவதுமாக ஒர்க் பண்ணார். ஒர்க் பண்ணிட்டு படம் ரிலீஸ் ஆக போகிற நேரத்தில் கோவிலில் போய் வழிபாடு நடத்துகிறார். 2 ஆண்டுகள் திரைப்படம் எடுக்காமல் டெய்லி போய் கோவிலில் கும்பிட்டு இருந்தாருன்னா எப்படி படம் வெற்றி ஆகும்? 2 ஆண்டுகள் படத்தை எடுத்து முடிச்சு திரைக்கு வர தயாராக இருக்கக்கூடிய நேரத்தில் தன்னுடைய முழு உழைப்பையும் கொடுத்து முடித்த பிறகு அது நல்லா வெற்றி பெறணும் அப்படின்னு மனசார நினைக்கிறோம்ல, அதுக்கு பேர் தான் பிரார்த்தனை.
நாம தனியாக எங்கேயாவது என்ன நினைச்சா நம்மளை பைத்தியம்னு சொல்லிடுவாங்க. கடவுளை வச்சு கடவுளை உருவாக்குனதே நாம தான். கடவுள் என்பது நம்மளுடைய ஆழ்மனம். ஆழ்மன பிரார்த்தனைகளுக்காகத்தான் கோவில் வச்சு நம்ம எல்லாம் உருவாக்கி வச்சிருக்கோம். கோவிலில் போய் கடவுளே படம் வெற்றி ஆகணும், என்னுடைய தொழில் வெற்றி ஆகணும், நான் தேர்வில் பாஸ் பண்ணணும், இப்படிலாம் நம்ம கடவுளை போய் வேண்டுவது. கடவுளை வேண்டுவதன் பெயரிலே நாம் நம்மை தான் வேண்டிக் கொள்கிறோம். நம்ம நம்பிக்கையை நம்மளுடைய ஆழ் மனதை தூண்டித்தரும் விதமாகத்தான் பிரார்த்தனைகள் செயல்படுது. உழைச்சவருக்குத்தான் பிரார்த்தனை, உழைச்ச நபருக்குத்தான் அதிர்ஷ்டம் வரும். இது அடிப்படையில நீங்கள் அனைவரும் விளங்கி கொள்ள வேண்டும். குபேர யோக செல்வ வளம் வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஆண்களுக்கு ஒரு செய்தி சொல்றேன், கவனமா கேட்டுக்கோங்க. சிறந்த மனைவி அமைய வேண்டும், மனைவி சிறப்பாக இருக்க வேண்டும், மனைவி அன்போடு இருக்க வேண்டும். ஒரு இன்னோசன்ஸ். மனைவி எப்படி இருக்கணுங்கிறத யார் முடிவு பண்ணணும்னா அந்தந்த இணையர் துணைவர், அந்தந்த ஆண் தான் முடிவு பண்ணணும். பொதுவாக ஜென்ரலாக நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், அன்பான மனைவி அமைஞ்சால் காசு கொட்டும். இப்போ சில பேருக்கு திருமணத்தில் ஈடுபாடு இருக்காது, சில பேர் பிரம்மச்சாரியாக இருப்பீங்க, சில பேருக்கு பெண்கள் மீது ஈடுபாடு இருக்காது, சில பேருக்கு இந்த குடும்ப வாழ்க்கையில் ஒரு பெரிய நம்பிக்கை இருக்காது. நான் இப்போ எந்த தரப்பு ஆண்களுக்கு ஒரு யோசனை சொல்ல போகிறேன் அப்படின்னா, ஆண்களுக்கு சொல்ல போகிற யோசனை இல்லை, குடும்ப பாங்காக ஒரு நல்ல பெண்ணை திருமணம் செஞ்சு அன்புக்குள்ளே வாழணும்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆணுக்கு சரியான ஒரு மனைவி அமையலைன்னா அப்படிப்பட்ட ஆண்களுக்கு செல்வ வளம் வராது. அந்த ஆண் என்ன செய்றாரு, வேறு ஒரு பெண்ணை தேடி போறாரு. அந்த பெண்ணின் மூலமாக அன்பு அதிகமாக கிடைத்து விட்டால் அப்ப அவர் செல்வந்தர் ஆயிடுவார். மனைவி இருக்கும் போதே அவன் எப்படி இன்னொரு பொண்ணை தேடி போனான் அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு கேள்வி ஒன்று உருவாகும். அவர் மனைவி இருக்கும்போது இன்னொரு பெண்ணை ஏன் நாட வேண்டும்? மனைவி சரியா அமையலைன்னா காசு பணம் வராது. மனைவி அன்பானவராக இருக்கணும். புருஷனை காசுக்காக மட்டுமே பயன்படுத்தக்கூடிய ஒரு மனைவி, சம்பாரிச்சுன்னா காசை கொடு, உங்ககிட்டேருந்து காசு வந்தால் போதும், வீட்டுக்கு வரியா, சாப்பிட்றியா, இரு, புருஷனா இரு, எனக்கு செலவுக்கு எப்போ பார்த்தாலும் நீ காசு கொடுத்துட்டே இருக்கணும், உன்கிட்டேருந்து காசு மட்டும் வந்தால் போதும் எனக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய அப்படி ஒரு பெண்ணோட ஒரு ஆம்பளை எப்படி குடும்பம் நடத்த முடியும்? இவ்வளோ மோசமான ஒரு குணம் இருக்கிற பொம்பளை பிள்ளைகிட்ட இருக்க முடியுமா? காசை மட்டும் கொடு, ஆசையாக ஒரு வார்த்தை பேச மாட்டேன், ஒரு கோயிலுக்கு கூப்பிட்டீங்கன்னா வரமாட்டேன், உனக்கு பிடிச்ச உணவு ஏதாவது சொன்னால் நான் செஞ்சு கொடுக்க மாட்டேன், புருஷனுக்கு பிடிச்ச உடுப்புகளை உடுத்த மாட்டேன்னு முரண்டு பிடிக்கிற மனைவி, புருஷன் கூட ஒரே அறையில் படுத்து தூங்க மாட்டேன் அப்படிங்கிற மனைவி, ஒரு ஃபங்க்ஷன் நடந்துச்சுன்னா அந்த ஃபங்க்ஷனுக்கு உறவினர்களுடைய வீடுகளுக்கு போவோம்னு மனைவியை கூப்பிட்டா வராத மனைவி, ஒரு வெளியூர் சுற்றுலாக்களுக்கு போவோம் வான்னு கூப்பிட்டா வராத மனைவி, லவ் இல்லை, ரொமான்ஸ் இல்லை, SEX இதுவும் கிடையாது, எதுவுமே இல்லாமல் எனக்கு காசை மட்டும் கொடு போதும்னா அது மனைவியாது. அந்த பொண்ணோட அவன் எப்படி வாழ முடியும்?
எப்படி வாழ முடியும்? உங்கள் மகனுக்கு இப்படி ஒரு மருமக வந்து வச்சிருந்து மகன் எந்த நேரமும் நிம்மதியே இல்லாமல் இருந்தான்னா நீங்கள் விட்டுருவீங்களா உங்கள் மகனை? சரிடா நீ எப்படியோ தெருவுலே போடா, நீ எப்படியோ டெய்லி துன்பத்திலே கடனை விட்டுருவீங்களா? வேற பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டீங்களா? டெய்லி துன்பத்தில் கிடக்கிற மகனை பார்த்தா உங்கள் மகனாக இருந்தால் விட்டுருவீங்களா அப்படியே கடடா தெருவுலன்னு? ஒன்றும் மருமகளை கூப்பிட்டு யோசனைகளை சொல்லி மருமகளை சீர்திருத்த பார்ப்பீங்க. செட் ஆகலைன்னா என்ன பண்ணுவீங்க? பிரித்து விட்டு வேற கல்யாணம் தானே பண்ணுவீங்க. உங்கள் மகனாக இருந்தால் விட்டுருவீங்களா அப்படியே வீதியில்? ஒரு ஆண் என்பவன் அழகான மனைவி அருகிலே இருக்கும் போதும் வீட்டை விட்டு வெளியேறி வேறு ஒரு பெண்ணோடு உறவு வைக்கிறான் என்றால் அதுக்கு என்ன விதமான உளவியல்? பாருங்க, ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணு தான் எனர்ஜி. அந்த எனர்ஜி அவனுக்கு இருந்தால் தான் பணங்கிற எனர்ஜி வரும், செல்வங்கிற எனர்ஜி வரும், வைரம் தங்கம் எல்லாம் வரும், வீடு வரும், கார் வரும், பங்களா வரும். பொண்டாட்டியே சரியில்லைன்னா அவன் எதுக்காக சம்பாதிக்கிறான்? புருஷன் சம்பாதிச்சுட்டு வந்தான்னா ஒரு கௌரவப்படவும், பேர் வாங்கிட்டு வந்தால் கௌரவப்படவும். இப்போ பாரத ரத்னா விருது வாங்கிட்டு வர்றாரு புருஷன், யோ அது ஓரமாக வையே, இன்னைக்கு எவ்வளோ சம்பாரிச்ச காசை கொடு அப்படின்னா அந்த பொண்ணோட எப்படி அவன் வாழ்றது? ஊரெல்லாம் பாராட்டி ஒரு பொன்னாடை போத்தி சமூக சேவகர்னு ஒரு விருது கொடுத்துருப்பாங்க அவருக்கு. அதை வாங்கிட்டு வீட்டுக்கு வருவார். பொண்டாட்டின்னா அதை பார்த்து சந்தோஷப்படணும் இல்லை? விருது வந்து எனக்கு என்ன எதுக்கு ஆப்போது, தூக்கி போடியா அங்கிட்டு, இந்த அடுத்த மாதம் எனக்கு சங்கிலி வாங்கணும், காசு வச்சிருக்கியா காசு அப்படின்னா அந்த பொண்ணோட எப்படி வாழ்றது அவன்? எப்படி முடியும்? அம்மா காய்ச்சல் அடிக்குதுமா அப்படின்னு புருஷன் சொல்கிறான்னு வைங்க. உனக்கு காய்ச்சல் அடிச்சா என்ன, காலு கையை போனா என்ன, போ வேலைக்கு போ, சம்பாரிச்சிட்டு வா போ அப்படின்னா அந்த மனைவியோட எப்படி வாழ்றது ஒருத்தன் ராட்சசியோட? சில பொண்ணுங்க கவுன்சிலிங் கன்சல்டிங்ல எல்லாம் அந்த மன உளவியல் ரீதியாக மனசே ரிலாக்ஸ் பிளேஸ் பயிற்சி நடத்துவேன். அப்போ சில பேர் என்கிட்ட எல்லாம் கேட்பாங்க. ஆன்லைன்லேயே சில பேர்லாம் பப்ளிக்கெல்லாம் குடும்ப விஷயங்களை டீல் பண்ணிக்காங்க, நீங்கள்லாம் காதில் கேட்டிருப்பீங்க. நான் சில பேர் அவங்களுடைய சொந்த விஷயங்களை, கணவன் வந்து வேறு ஒரு பெண்ணோட உறவாயிட்டாருங்கன்னு சொல்கிற பிரச்சனையெல்லாம் சில பேர் பேசுவாங்க. பப்ளிக்காக பேசி எல்லாம் அதெல்லாம் ரெண்டு பேருடைய அந்த இமேஜும் சரியும் இல்லை, அதனால் அதெல்லாம் அப்படி பேசாதீங்க அப்படின்னு சொல்லிடுவேன். பப்ளிக்காக சில பேர் அது இன்னோசன்ஸாக பேசுவாங்க சில பேர், அல்லது அந்த பிரச்சனையோட அழுத்தத்தில் என்கிட்ட பேச வேறு நேரம் வாய்ப்பு கிடைக்குதோ இல்லையோ அப்படின்ட்டு ஆன்லைன்லேயே மீட்டிங்கில் ஆன் பண்ணி பேசிடுவாங்க. அது ரொம்ப பர்சனலான விஷயம் இல்லை. அது நீங்கள் பிறகு வாட்ஸ்அப்லேயோ இல்லை ஃபோன்லேயோ பேசிக்கங்க, இல்லை நேரில் ஒரு நாள் நீங்கள் கணவனை அழைச்சிட்டு வாங்க, உங்கள் ரெண்டு பேருக்குள்ள என்ன பிரச்சனைன்னு பேசி சரி பண்ணி வைக்கலாம்னு சொல்லிடுவேன்.
சில பொண்ணுங்க சொல்லுவாங்க, நான் என் புருஷனுக்காக தான் எல்லாம் பண்ணுறேங்க, நல்லா ட்ரெஸ் பண்ணுறேன், அழகாக இருக்கேன், நான் எப்போதுமே ப்ரெசன்டபுளாக இருக்கேன், அவர் என் பக்கம் திரும்பவே வரமாட்டேங்கிறாரு, என் பக்கமே திரும்பி பார்க்க மாட்டேங்கிறாரு, நான் அழகாக தானே இருக்கேன், நான் நல்லா தான் இருக்கேன், நான் நல்லா இருக்கும்போது அவர் வேற ஒரு பெண்ணோட அஃபேரில் இருக்காரு, ஏன் அவர் அப்படி போனார்? பெண்களே கவனமாக தெரிந்து கொள்ளுங்கள். நிறைய நபர்கள் நினைத்து கொண்டிருக்கிறீர்கள், ஒரு ஆண் அழகை தேடுகிறான் என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்கள், ஒரு ஆண் அழகை தேடுகிறான் என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். அதனால நம்ம அழகா இருந்தா போதும், நம்ம புருஷன் நம்ம கூடவே இருப்பான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆண் அழகை தேடுவான் தான். அழகான நீங்க கிடைச்சிட்டீங்கல்ல, ஒரு மனைவி கிடைச்சிட்டீங்கல்ல, அழகான நபர் கிடைச்சாச்சு, அழகுதான் கிடைச்சிருச்சு. அப்ப அதுல இருந்து அடுத்து என்ன கிடைக்கும்னு தான் பார்ப்பானே தவிர, அழகுதான் கிடைச்சாச்சு, திரும்ப திரும்ப அழகு கிடைக்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல. அழகு கிடைச்சாச்சு. நீங்க தான் நான் அழகாத்தானே இருக்கேன், என் புருஷன் ஏன் என்னை விட்டு வேற பொண்ணோட போனான்? அழகா தான் இருக்கீங்க, அழகு கிடைச்சிருச்சு, அடுத்து என்ன வேணும்? நீங்க எப்பயுமே ஒப்பனைகள் செய்து அழகாவே புருஷன் முன்னாடி இருந்து, அதுக்கு பேர் பெர்ஃபார்மன்ஸ் ஓரியன்ட் ஃபேமிலியில. அது என்ன சினிமாவில் நடிச்சுக்கிட்டு இருக்கோம், பெர்ஃபார்மன்ஸ் ஜோன்ல நீங்க இருக்கீங்க. உங்களை நாடக நடிகா கூப்பிட்டு வந்தோம் வீட்டுக்கு, பெண்களே நாடக நடிகா கூப்பிட்டு வந்தோம். குளிச்சு தலை சீவி சீவி சிங்காரிச்சு எந்த நேரமும் அப்படியே பவர்ஃபுல்லாக அப்படியே அப்படியே சினிமா நடிகை மாதிரி மேக்கப் பண்ணிட்டு இருந்தால் மட்டும் போதுமா? அதுக்கு பேர் பெர்ஃபார்மன்ஸ் ஓரியன்ட் ஃபேமிலின்னு அர்த்தம். வீட்டில் இருக்கக்கூடிய மனைவி இந்த சொசைட்டி சமூக சூழ்நிலைக்காக எப்படியாவது பெர்ஃபெக்டா இருக்கணுங்கிறதுக்காக தன்னை அழகுபடுத்தி நேர்படுத்தி ஒழுங்குபடுத்தி இந்த ஃபேமிலிக்காக வாழ்வதற்கு முயற்சி செய்யக்கூடிய பெண்ணோடு எப்படி இருக்க முடியும்? சமூக அழுத்தத்துக்காக அழகா இருக்கிற பெண்ணோட எப்படி வாழ முடியும்? எந்த நேரமும் புருஷனை கம்பேர் பண்ணிட்டே இருந்தா கம்பேரிசன் பண்ற மனைவியோட எப்படி வாழ முடியும்? எந்த நேரமும் புருஷன்கிட்ட பெர்ஃபெக்ஷன், உங்களுக்கு கல்யாணம் ஆயிருச்சு, நீங்க எல்லாம் குடும்பத்து மனுஷன் தானே, நீங்க அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு எந்த நேரம் பார்த்தாலும் பெர்ஃபெக்ஷன் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தா எப்படி ஒரு புருஷன் இருக்க முடியும்? புருஷனை பத்தி எல்லார்ட்டையும் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தா எப்படி அவர் வாழ முடியும்? மனசு நிம்மதி இருக்காது, அவருக்கு காசு பணம் வராது. நிறைய ஆண்களுக்கு கோடீஸ்வர குபேர யோகம் இல்லாமல் போறதுக்கு காரணமே பொண்டாட்டி புருஷனை பத்தி நாலு பேர்ட்ட கம்ப்ளைண்ட் பண்றதுனால தான். லவ்னா என்ன தெரியுமா உங்களுக்கு? ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, உங்களை தான் கேட்குறேன். லவ்னா என்ன தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா தெரியாதா? தலையை ஏதாவது ஒரு பக்கம் ஆட்டி வைங்க. தெரியுமா தெரியாதா? இல்லை லவ்னு தெரியும். லவ்னா என்ன? இப்போ நீங்கள் தலையாட்டும் போது எனக்கு என்ன புரியுதுன்னா, லவ்னா என்னன்னு உங்களுக்கு தெரியும். லவ்னா என்னன்னு நான் ஏதாவது ஒரு விளக்கம் புதுசாக சொல்லுவேன். நான் என்ன சொல்ல போறேன்னு தான் உங்களுக்கு தெரியாது. அதை நினச்சி தான் இப்போ கன்ஃபியூஸ் ஆகி நீங்கள் தலையாட்டிக்கிட்டு இருக்கீங்க, தெரியுது எனக்கு.
ஒருவர்கிட்ட இருக்கக்கூடிய நல்ல குணங்களை பார்த்து காதல் வருவதாக அனைவரும் நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். ஆமா சரி, அவங்க கிட்ட என்ன குணம் பிடிச்சிருக்கு, இவர்கிட்ட என்ன குணம் பிடிச்சிருக்கு, அந்த குணம் தான் என்ன அட்ராக்ட் பண்ணுச்சுன்னு லவ் பண்ண ஆரம்பிக்கிறீங்க. காதல் ஸ்டார்ட் பண்றதுக்கு நல்ல குணங்கள் போதும். காதல் பர்மனண்டா நிலைக்கணும்னா இருவரிடமும் இருக்கக்கூடிய நிறை குறைகளை தெரிந்து கொண்டு, ஏதாவது குறைகள் இருந்தால் அந்த குறைகளை சகித்து கொண்டு பொறுமையாக ஏற்றுக்கொண்டு, முடிந்தால் அதை திருத்துவதற்கு முயற்சி செய்து கொண்டு, இருக்கிற குறைகளோடு ஏற்றுக்கொண்டு குறைகளை அட்ஜஸ்ட் பண்ணி ஏத்துக்கிட்டு சமாளிச்சு சமாதானமாகி சண்டை இல்லாம வம்பு இல்லாம அதிகபட்சமாக நாம ஒருத்தருக்காக இன்னொருத்தரை நாம செரிமானம் பண்றோம் பாருங்க அவங்களுடைய குணங்கள், அதுதான் காதல். எதுவெல்லாம் பாசிட்டிவ் இருக்கோ நான் அப்பதான் உன் கூட இருப்பேன், நெகட்டிவ் முகம் காமிச்சா நான் உங்ககிட்ட விலகிறேன் அப்படின்னா அது காதல் கிடையாது. காதலுக்கு ஸ்டார்ட் அப்புக்கு வேணா உங்களுக்கு பாசிட்டிவ் குணங்கள் இருக்கலாம். காதல் மெயின்டைன் ஆகணும்னா நெகட்டிவ் குணங்கள் இருக்கும்போதும் கோவப்படுவார் தான் ஒருத்தர், கணவனோ மனைவியோ ஒருத்தர் கோவப்படுவாங்க. ஒன்று சகிச்சுக்கணும், இல்லை நமக்கு நாமே சமாதானம் ஆயிக்கணும், அல்லது அவங்கள திருத்துறதுக்கு முயற்சி செய்துக்கிட்டு திருந்தினா நல்லது, திருந்தலைன்னா திருத்துறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே வாழ்க்கை முழுக்க ஓடணும். இதுக்கு பேர் தான் காதல். 100% பெர்ஃபெக்ஷனாக இருந்தால் தான் நான் வாழுவேன் அப்படின்னா கடையில் போய் 2 கிலோ அரிசி மாவு வாங்கி தண்ணி ஊற்றி பிணைஞ்சு வச்சு நீங்களே ஒரு மாவில் அரிசி மாவில் ஒரு சிலையை செஞ்சு கண்ணு காது மூக்கெல்லாம் வச்சு கல்யாணத்தை பண்ணிக்கோங்க. அரிசி மாவில் ஒரு பொம்மை செஞ்சு கல்யாணம் பண்ணிக்கோங்க, வேற வழி இல்லை. அப்படிதான் கல்யாணம் பண்ணலாம். அரிசி மாவு பொம்மை டெய்லி புது புது பொம்மையாக வச்சு நீங்கள் செஞ்சு தாலியை கட்டி கல்யாணம் பண்ணி வச்சுக்க வேண்டியது. அப்படி ஒரு 100% பெர்ஃபெக்ஷன் எங்கேயுமே இல்லை. சில பெண்கள் தன் கணவனிடம் 100% பெர்ஃபெக்ஷன் எதிர்பார்க்குறீங்க, அவர் அப்படியே விலகிடுறாரு. இதுதான் ஒரு ஆண் தன் மனைவியை விட்டு விலகுவதற்கு அழகு இருக்கிறதா அழகு இல்லையா என்பதெல்லாம் அந்த ஆணுக்கு விஷயமே இல்லை. அந்த வேறு ஏதோ ஒரு பெண்ணோட நட்பு வச்சிருக்காருல அவரு, கட்டின பொண்டாட்டி விட்டு வேற ஒரு பெண்ணோட அவர் நட்பாயிட்டாருன்னா அந்த பொண்ணு அவரை திருத்துறதுக்கு முயற்சியே பண்ணாது. அவர் எப்படி இருக்காரோ அப்படியே ஏற்றுக்கும், கேள்வியே கேட்காது அவரை. அதனால அப்படியே கேள்வி கேட்டாலே பிடிக்காது நிறைய ஆண்களுக்கு. கேள்வி கேட்கறது பிடிக்காது. நீங்க உங்க குடும்பத்தில் ஏதாவது சண்டை வந்தா யோசிச்சு பாருங்க, நீங்க கேள்வியா கேட்டிருப்பீங்க, அதுக்கு பதில் சொல்லும் போது தான் சண்டையே வந்திருக்கும். பதில் சொல்ல மாட்டார் அவர். கேள்வியா கேட்டா பிடிக்காது. பாசமா பேசுவாங்க. அந்த இன்னொரு பெண்ணோட நட்பானார்னு சொல்றாங்கல்ல, அந்த அந்த நட்புக்கு பெண், நான் ஒரு காதலை விட்டுட்டு மறு காதலை யாரு தேடி இருக்காங்களோ அந்த மறு காதல் நல்லதுன்னு நான் பேசல. இப்போ அந்த மறு காதல் ஏன் தேடுறாங்கிறதுக்கு விளக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். மறு காதலுக்கு ஏன் தேடுறாங்கிறதுக்கு சொல்ற விளக்கத்தை புரிஞ்சுக்கிட்டு வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு மனைவியும் நம்ம புருஷனை பிள்ளை நம்ம அன்பா பார்த்துக்கணும் நடந்துக்கணும்னு பாசிட்டிவா புரிஞ்சுக்கிட்டு அன்பா மாறணும் எல்லா மனைவியும். அந்த நோக்கத்துல தான் பேசிக்கிட்டு இருக்கேன். அன்பா அந்த மனைவி மாறினாதான் அந்த புருஷன் சம்பாதிப்பாரு, குபேர யோகம் வரும்.
வீட்டில் எப்போ பார்த்தாலும் எரிமலை மாதிரி, தீப்பொறி மாதிரி, தீச்சட்டி மாதிரி தீயை கக்கிக்கிட்டே இருந்தால் அந்த மனைவியோட வாழ்றோம் எப்படி சம்பாதிப்பான்? எப்படி சம்பாதிக்க முடியும்? இப்போ அந்த தன் மனைவியை விட்டுட்டு வேறு ஒரு பொண்ணை நாடுறாருல அந்த கணவன், அந்த இன்னொரு பொண்ணோட நாடி அங்கே ஜாயிண்ட் ஆகி அவங்களுக்குள்ள ஒரு உறவு உருவாயிருச்சு. அந்த ரெண்டாவது பொண்ணு ஒரு பொண்ணை பார்த்த ஒரு உறவு உருவானுச்சு இல்லை, அங்கே லவ் லாங்குவேஜ் மட்டும்தான் இருக்கும் அந்த பொண்ணுக்கிட்டேருந்து. பெருசாக கமிட்மெண்ட் கொடுத்துட்டே இருக்கவும் மாட்டாங்க. ஜட்ஜ்மெண்ட் இல்லாத உறவு. நீங்க இப்படித்தான் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துட்டு பேசினோம்னா சண்டை தானே வரும். அவர் மேல ஜட்ஜ்மெண்ட் இல்லாத ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுகிட்ட அந்த ரெண்டாவதா வேற ஒரு பெண்ணை பார்த்து அவருக்கு நட்பாயிருச்சு இல்லை, அந்த பொண்ணுகிட்ட அவர் எப்படி வேணுமானாலும் பேசலாம், எப்ப வேணாலும் பேசலாம், மனசுல உள்ளதெல்லாம் பேசலாம், அழுதும் பேசலாம், தன்னுடைய கோபத்தையும் அவர் காட்டிக்கலாம், சிரிச்சும் அந்த பொண்ணுகிட்ட பேசிக்கலாம். தன்னோட முகத்துல, தன்னுடைய உடல்ல, தன்னுடைய மனசுல என்னென்ன உணர்வுகள் வெளிப்படுதோ அத்தனை உணர்வுகளையும் அந்த பெண்ணுகிட்ட அவர் வெளிப்படுத்தலாம். எல்லா உணர்வுகளையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பெண்ணாக அவர் இருப்பார். அனைத்து உணர்வுகளையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பெண்ணாக மனைவி இருந்துட்டு அவர் ஏன் இன்னொரு பெண்ணை தேடுறாரு? அழகுக்காக ஒரு ஆண் இன்னொரு பெண்ணை நாடுவது இல்லை. அழகு இங்கே முக்கியம் இல்லை. காதலின் துவக்கத்திற்கு வேண்டுமானால் ஒரு ஆணுக்கு அழகு தேவைப்படலாம். அழகு என்பது கிடைத்தவுடன் அடுத்து என்ன? அடுத்து குணம்தான். அடுத்தது அந்த பெண்ணுக்குள்ள அவன் அதான் தேடுவான். அடுத்தவன் தேடக்கூடியது குணத்தை தான் தேடுவான். எந்த நேரமும் 24 ஹவர்ஸும் அழகை வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாதுன்னு எல்லா ஆண்களுக்கும் தெரியும். சில பெண்கள் தப்பு கணக்கு போட்டு இருக்கிறீர்கள். சில பழமொழி கேள்வி, கிளி மாதிரி பொண்டாட்டி இருக்கும், குரங்கு மாதிரி வப்பாட்டி இருக்கும்னு இப்படி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன் கிளி மாதிரி அழகா ஒரு பொண்ணு இருக்கும்போது அழகே இல்லாத இன்னொரு பொண்ணை தேடி அவன் ஏன் போறான்? அந்த பொண்ணு இப்ப அழகுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற ஆளா இருந்தா அழகான பொண்ணை கல்யாணம் பண்ணவே அதை விட அழகான பொண்ணை தேடி தானே அவன் போகணும். ஏன் கிளி மாதிரி பொண்ணு இருக்கையில குரங்கு மாதிரி இன்னொரு பொண்ணுகிட்ட அவன் போறான்? அழகு இல்லாத பொண்ணுகிட்ட ஏன் போறான்? அப்ப அதுல இருந்து தெரியணுமா இல்லையா? அழகுக்கு முக்கியத்துவம் ஆண் கொடுக்கல. அழகு இருக்கா இல்லையாங்கிறது முக்கியம் இல்லை, அந்த பெண்ணினுடைய இதயத்துல என்ன இருக்குங்கிறதா முக்கியம். திரும்பவும் சொல்றேன், கள்ளக்காதலை நான் சப்போர்ட் பண்ணல, வேறு ஒரு காதலை தேட சொல்லலை. சில ஆண்கள் இப்போ ஆண்கள் உட்காந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, என் வீட்டில் நடக்கிற கதையை அப்படியே சொல்றீங்க, இப்போ நான் வேற ஒரு பொண்ணை தேடுறது சரிதான்னு சொல்றீங்க போல இருக்குங்கிற மாதிரி சில ஆண்கள் சிரிக்கிறீங்க. உங்க புன்னகைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கொடூர எண்ணத்துக்கு நான் ஆள் இல்லை சாமி. நான் சொல்ல வர்ற சில ஆண்கள் இப்போ நினைச்சு சிரிக்கிறீங்க, ஆமா நம்ம மனைவி ரொம்ப கொடுமையாக தானே இருக்கா, ராட்சசியா இருக்காளே, அப்ப வேறு ஒரு பெண்ணை நம்ம நாடுனா தப்பு இல்லையோ அப்படின்னு சில பேருக்கு இப்போ நான் சொல்லிக்கிட்டு இருக்க விஷயத்துல நீங்க ராங் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. நான் பேசுற எதுக்காக பேசிக்கிட்டு இருக்கேன்னா குபேர யோகம். சில ஆண்களுக்கு ஏன் பணம் இல்லைன்னாக்கா மனைவி கொடுமையா இருக்கிறதுனால.
அந்த மனைவியெல்லாம் நல்லபடியாக சேஞ்ச் பண்ணுங்க. சில ஆண்கள் தன் மனைவி சரியில்லைங்கிற போது வேறு ஒரு பெண்ணை நாடிடுவாங்க. வேறு ஒரு பெண்ணோட நாடி அந்த வாழ்க்கை செட் ஆயிருச்சு அப்படின்னா அந்த அன்பு போதும் அவர் வந்து எனர்ஜி ஆகி அவர் வாழ்றதுக்கு. இது ஊர் உலகத்துல நிறைய இடங்கள்ல நடந்து கொண்டிருக்கக்கூடிய கண்ணு முன்னாடி சாட்சியா நடந்துகிட்டு இருக்க விஷயங்கள். இதை நீங்க நிறைய பெண்கள் இப்போ ஆன்லைன்ல நீங்க இருக்கிறதுனால உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன், உங்களுடைய கணவனை அன்பா நீங்க நடத்துங்க, அன்பா நடந்துக்கங்க. இந்த நான் இப்போ சொல்றதை கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய பெண்கள், ஆமா நிறைய சமூகத்தில் இப்படி இருக்கு, இருக்கிற விஷயத்தை தானே தென்றல் சொல்றாருன்னு நீங்க கேட்டு தெரிஞ்சு புரிஞ்சுக்கிட்டு நாம அன்பா மாறினா நம்ம புருஷனுக்கு எனர்ஜி வரும் அப்படின்னு விளங்கிக்கணும். லவ் லாங்குவேஜில் எப்போதுமே புருஷன்கிட்ட பேசணும், அப்படி பாசிட்டிவாக புரிஞ்சுக்கணும். ஒரு பெண்ணை மனைவியை கட்டின மனைவி விட்டு வேறொரு பெண்ணை நாடுறாருல்ல, அந்த நாடும் பொழுது அவருக்கு என்ன நடக்குதுன்னா அவருடைய மன அழுக்கு அனைத்தையும் சுத்தம் செய்யக்கூடிய ஒரு பெண்ணாக அந்த அவர் நாடுற பெண் இருப்பாங்க. அழகு இருக்காது, சரி அழகு இல்லைதான் ஓகே, என்னடா அப்படி ஒரு பெண்ணை வச்சுட்டு இவ்வளவு அழகு இல்லாத பொண்ணை போய் ஏன்டா அப்படி போய் போய் பழகிட்டு இருக்க அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. அவனுடைய மன அழுக்கை சுத்தம் செய்கிறாள், அவருடைய மன அழுத்தத்தை போக்குகிறாள், அவருடைய கவலையை கேட்கிறாள் காது கொடுத்து. ஆம்பளைக்கும் கவலை இருக்கும், காது கொடுத்து கேட்கணும். பாடி டிமாண்டு எவ்வளவு நாளைக்கு, உடம்பு உடம்போட எத்தனை நாளைக்கு உரசிரும், உடம்பு உடம்போட சேர்த்து எத்தனை நாளைக்கு சுகம் இன்பத்தை கண்டுரும். ஒரு சில மணி நேரங்களுக்கு பிறகு டயர்ட் ஆயிரும். உடல் சம்பந்தமான தேக சம்பந்தமான வாழ்க்கை, மனசு வாழ்க்கை டயர்டே ஆகாது. திருமணம்னு திருமணம் தாலி கட்டின வாழ்க்கை, அது வாழ்க்கை எதுக்காகனா மனசு ஒத்து போறதுக்காக தானே அந்த வாழ்க்கை. மனசு ஒத்து போகணும். இந்த சொசைட்டிக்கு தான் அவர் நாடி இருக்கக்கூடிய பெண் அழகு இல்லாத பெண். இவரை பொறுத்தவரை அது அழகான பெண் தான். ரெண்டாவதா அவர் நாடின பெண். ஏன்னா எமோஷனல் அட்ராக்ஷன் அங்கே இருக்கும். ஃபேஸ் அட்ராக்ஷன், ஃபேஷியல் அட்ராக்ஷன் அது இல்லை, பியூட்டி அட்ராக்ஷன் இல்லை, எமோஷனல் அட்ராக்ஷன் இருக்கும் இங்கே. ஒன்று அழகாக இருப்பதால் அது அழகாக இருக்கவில்லை. நாம் எதன் மீது அன்பாக இருக்கிறோமோ அதுதான் அழகாக இருக்கும். நம்ம மேல ஒருத்தர் அன்பு வச்சாலும் அவங்க அழகா தெரிவாங்க, நாம ஒருத்தர் மேல அன்பு வச்சாலும் அவங்க அழகா தெரிவாங்க. அழகாக இருப்பதற்காக எதுவும் அழகாக இருப்பதில்லை. அன்பாக இருக்கிற காரணத்தினாலே தான் அது அழகாக தெரியும். ஒரு ஒரு மனைவியும் தன்னுடைய கணவன் மீது பாசத்தை கொடுக்கணும். அழகு மட்டும் பத்தாது, சமையல் முக்கியம், குடும்ப பொறுப்பு முக்கியம், பாசம் முக்கியம். புருஷங்கிட்ட கேள்வியே கேட்காம அவர் மேல அக்கறை வச்சிருக்கணும். பர்ஃபெக்ட் ஃபீல் கொடுக்கணும், பீஸ்ஃபுல் ஃபீல் அவருக்கு கொடுக்கணும். ஏங்க சோகமா இருக்கிறீங்க, என்கிட்ட தான் சொல்லுங்க, நான் இருக்கேன் சொல்லணும் புருஷங்கிட்ட.
சமூகத்திற்காக வெளி தோற்றத்திலே வெளி அழகை இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய மனைவி அந்த கணவனுக்கு தேவையில்லை. உள் அழகு, இதயம் இருக்கணும். மனைவி கிட்ட பேசினாலே மன அமைதி உண்டாகணும் அந்த கணவனுக்கு, அப்படி இருக்கணும். வீட்டில் உள்ள மனைவி இப்படி எல்லாம் ஒரு ஈர்ப்பாக பாசமா அன்பா இல்லைன்னா, வீட்டில் மனைவி இருக்கும்போதே வெளியிலே வேறு ஒரு உறவு பெண்ணை அவர் மன உறவுக்கு, தேக உறவுக்கு அவர் வேறொரு பெண்ணை நாடக்கூடிய சூழ்நிலை உண்டாகுது. அவர் எந்த அழகையும் நாடவில்லை, மன அமைதியை நாடுகிறார். சில ஆண்கள் வேறு ஒரு பெண்ணோடு நட்பு பாராட்ட இதுதான் காரணம். பாசமான பெண்ணாக மனைவி இருந்து விட்டால், மனைவிக்குள் ஒரு பாசமான பெண் இருந்து விட்டால் கணவரை பிடித்து வைத்துக் கொள்ளலாம். கணவரை அழகால் பிடித்து வைக்க முடியாது, அன்பால் பிடித்து வைக்கலாம், நெருக்கத்தால் பிடித்து வைக்கலாம், அக்கறையால் பிடித்து வைக்கலாம். குவாலிட்டியான ஃபீல், லவ் கொடுத்தீங்கன்னா போதும், கணவன் உங்ககிட்ட இருப்பார். இதான் புருஷனை முந்தானையில முடிஞ்சு வைக்கிறதுன்னு பேர். புருஷனை முந்தானையில முடிஞ்சு வைக்கிறது. ஒரு கணவன் பாசமான ஒரு உணர்வை ஒரு மனைவியிடமிருந்து பெற்றால் அவன் இமய மலையை தங்க மலையா மாத்தி மண்வெட்டி வச்சு வெட்டி கொண்டு வந்து வீட்டுல வீசிடுவான். அந்த அளவுக்கு சம்பாதிப்பான். அசைக்க முடியாது, அசைக்க முடியாது. அன்பான மனைவி கிடைத்து விட்டால். அன்பான மனைவி இல்லைன்னா என்னப்பா செய்யறது? ஔவையார்கிட்ட கேட்டாங்க. டிவி ரிப்போர்ட்டர்லாம் போய் பேட்டி எடுத்தாங்க. ஔவையார்கிட்ட போய் கேட்டாங்க. ஒரு 70 டிவி வரிசையா சேனல், எல்லா சேனலும் மைக் வச்சுட்டு எல்லாம் உட்காந்துருக்காங்க. அம்மா, அன்பான பெண் இல்லைன்னா குடும்பத்துல ஒரு புருஷன் ஒரு பையன் ஒரு பொண்ணா கல்யாணம் பண்ணிட்டான், அன்பான மனைவி இல்லை, என்னம்மா செய்யலாம்? பத்தா கேள் பதிவிரதை எனில், அவ நல்லவன்னா நீ எப்படியும் எதை வேணாலும் விட்டு கொடுத்து வாழ்றான்னு கிழவி. சரி, பதிவிரதை இல்லை, ஓவர் டார்ச்சரா இருந்துட்டா என்ன செய்யலாம்? கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமை. ஔவையார் சொன்னது. வறுமை கொடுமையா? அதை விட கொடுமையா நல்லா அள்ளி சாப்பிட்ற நேரம் ஒரு 20 வயசு, 10 வயசு, 12 வயசு, 13, 14 வயசுல வறுமை இருந்துச்சுன்னா சாப்பாட்டுக்கு ஒன்றும் கிடைக்கலன்னா அது வறுமை கொடுமையா. கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமை. சரி, அதுக்கு மேல ஏதாவது கொடுமை இருக்கா? அதனினும் கொடிது ஆற்றொன்னா தொழுநோய். சக்கரை வியாதி கொடுமை இல்லையா, புத்துநோய் கொடுமை இல்லையா, தைராய்டு கொடுமை இல்லை, பிசிஓடி பிசிஓஎஸ் அதெல்லாம் கொடுமை இல்லையா, எந்த பிரச்சனையும் பெரிய பிரச்சனை இல்லையா. தொழுநோய் தான் இருக்கிற நோயிலே பெரிய நோயா. எல்லா நோயும் போய் காலைல குட் மார்னிங் சொல்லுமா, குட் மார்னிங் தொழுநோய் அப்படின்னு எல்லாமே தொழுதுட்டு வருமா போய். ஹெட்டே அவர் தான் நோய்க்கெல்லாம் ஹெட்டு தொழுநோய்.
இருக்கிறதுலே கஷ்டமான வியாதி அது. அதனினும் கொடிது தொழுநோய், அதனினும் கொடிது அன்பில்லா பெண்டீர். தொழுநோயை விட கொடுமையா அன்பே இல்லாத பொண்டாட்டி கிடைச்சா. வறுமையை விட கொடுமை இளமையில் வறுமை, அதை விட கொடுமை தொழுநோய், அதை விட கொடுமை யாரு? அன்பில்லாத மனைவி. அதை விட கொடிது அவள் கையால் இன்புற உண்ணுதல் தானே. அவ கையால தான் டெய்லி சாப்பிடணுங்கிற ஒரு விதி இருந்தா எப்பா இதாப்பா இருக்கிறதுலே பெரிய கொடுமை. அப்பதான் ரிப்போர்ட்டர் கேட்டாரு, சரிங்க அதான் அப்படிப்பட்ட கொடுமையான மனைவி வந்தா என்னங்க செய்யறது? சொல்லாமல் கொள்ளாமல் சன்னியாசம் போ அப்படின்றுச்சு. சொல்லிட்டு கூட போயிடாத, சொல்லாம கொள்ளாம ஓடிரு. சொல்லாமல் கொள்ளாமல் சன்னியாசம் போ, சொல்லிட்டு போவாத, எங்கேயாவது போயிரு போ, கிளம்பு, சொல்லிட்டு கூட போகக்கூடாதான். கொடுமைக்கார மனைவி அமைஞ்சா. இப்போ உடனே நாங்கள் வந்து தென்றல் இப்போ வந்து மனைவி எல்லாம் குறை சொல்லி பேசிவிட்டார், பெண்களை அப்படி சொல்லிவிட்டார், இப்படி பேசிவிட்டார். தாங்க முடியலப்பா, தாங்க முடியலை. நான் பேசுனது புரியலைன்னா ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிட்டு, பதிவு பண்ணி வச்சுக்கிட்டு, இல்லை டவுன்லோடு பண்ணி வச்சுக்கிட்டு திரும்ப ஒரு தடவை 5 தடவைக்கு 10 தடவை கேளுங்க, 10 தடவை கேளுங்க. புரியலைன்னா நல்ல விஷயந்தான் சொன்னேன்னு புரியுற வரையும் திரும்ப திரும்ப கேளுங்க. நல்ல பெண்ணு, நான் இப்போ சொல்கிறதெல்லாம் கேட்டு நாம் புருஷனுக்கு அன்பை கொடுக்கணும். புருஷனுக்கு தகுந்த மாதிரி மாற வேண்டிய அவசியம் இல்லை. புருஷனுக்கு அன்பு கொடுத்தா போதும். ஒரு ஸ்பூன் கொடுத்தாலே போதும் அன்பு. ஒரு ஸ்பூன் போதும், ஒரு ஸ்பூன் போதும், ஒரு ஸ்பூன் அன்பு போதும். நாங்கள் ஒரு அண்டாவெல்லாம் கேட்கல, கடல் அளவு அன்பெல்லாம் கேட்கல, ஒரு ஸ்பூன் போதும். வீட்டை விட்டு காலைல வெளில போகும்போது எங்க போயிட்டு வாங்க அப்படின்னு சிரிச்ச முகத்தோட அனுப்பி வைக்கணும். முடிஞ்சா ஒரு அரை டம்ளர் தண்ணி, ஒரு டம்ளர் தண்ணி மண்டு குடிச்சிட்டு போங்க, தண்ணி குடிச்சிட்டு போங்க, உங்களுக்கு காரியம் வெற்றி ஆகும், போயிட்டு வாங்க, சந்தோஷமா இருங்க அப்படின்னு அனுப்பி வைக்கணும். அது பண்ணா போதும். இது போதும், இது ஒன்று போதும், அந்த இது இது ஒரு விஷயம் போதும், ஜெயிச்சிருவார் அவர். இப்போ நான் சொல்றதெல்லாம் யாருக்கு பொருந்தும் அப்படின்னா அன்பான நல்ல மனைவி, அதாவது குடும்ப வாழ்க்கையில பற்று இல்லாத ஆண்கள் எத்தனை பேர் இருக்காங்க. இப்போ என்ன கொடூரமான ஆண்கள்னு என்ன பேச சொன்னீங்கன்னா அது தனியாக நான் பேசுவேன், அது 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 தனி லிஸ்ட் அது. இப்போ சில பேர் இப்போ நான் சொல்றதெல்லாம் கேட்டு யோசிப்பீங்க, ஆமாம் என் புருஷன்கிட்ட தண்ணியை மொண்டு கொடுத்து நான் குடிச்சிட்டு போகணும்னு சொல்கிறேன், அவன்கிட்ட போய் நான் ஆசையாக பேசுகிறேன், என் புருஷனை பற்றி எனக்கு தானே தெரியும் அப்படின்னு சில பேருக்கு இப்போ மனக்குமுறல் இருக்கும். எனக்கு கொடூரமான புருஷன் எப்படி இருப்பாருங்கிற அந்த லிஸ்ட்டும் எனக்கு தெரியும். இப்போ நான் பேசுகிற தலைப்பு என்னன்னா, ஒரு ஆண், திருமணமான ஆண், அவர் வெற்றி பெற வேண்டும் என்றால் அதுக்கு மனைவி என்ன செய்ய வேண்டும்ங்கிறது தான் இப்போ தலைப்பு. தலைப்புக்கு தகுந்ததை பேசுகிறேன்.
இப்போ யார் கொடூரமான ஆண், யார் கொடூரமான கணவன் அப்படின்னு இப்போ தலைப்பு இருந்து அதை பற்றி பேசிக்கிட்டு இருப்பேன். நான் இப்போ என்ன தலைப்பை சொல்கிறேன்னா தலைப்புக்கு தகுந்த தகவல்களை உங்களுக்கு தருகிறேன். நல்லா இருக்க முடியும், நீங்கள் எல்லாருமே சந்தோஷமாக இருக்க முடியும், மகிழ்ச்சியாக இருக்க முடியும். ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி வருஷத்துக்கு ஒரு தடவை குபேரயோகம் பயிற்சி நடக்குது. அதில் கட்டண பயிற்சியாக இருக்கும், கலந்துக்கங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை தான். இன்னைக்கு 7 மணிக்கு ஆன்லைன் மூலமாக இலவச பயிற்சி, குபேரயோக பயிற்சினா என்ன அப்படிங்கிற ஒரு தகவல் சொல்லக்கூடிய ஒரு டெமோ வகுப்பு இருக்குது.